ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து இரண்டாம் திருமொழி 10வது பாசுரம். நாகை அழகியார் அவருடைய பதிகத்தின் கடைசி பாசுரம். அன்னமும் கேழலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஒரு ஒன்றும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவராய் மகிழ் எய்துவரே. அன்னமும் கேழலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஒரு ஒன்றும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் மானவராய் மகிழ் எய்துவரே. அன்னமும் மீன, அன்னமும் அன்னப்பறவை ஹம்சாவதாரத்தில் அதை சொல்கிறார். அன்னமும் வேதத்தை கொடுத்தார், கேழலும் வராக அவதாரம் சொல்கிறார், மீனுமாய் மத்சாவதாரம் சொல்கிறார். ஒன்றுக்கும் ஒரு ஒரு விசேஷம் இருக்குது. அன்னமாய் அருமறையை பயந்தான்னு படிச்சிருக்கோம், கேழலாய் உலகத்தை இடந்தான்னு படிச்சிருக்கோம், மீனாய் பிரளய காலத்தில் உலகத்தை காப்பாற்றினான்னு படிச்சிருக்கோம். அந்த மாதிரிலாம் ஆய இந்த மாதிரியான அவதாரங்கள் எடுத்த ஆதியை மூலபுருஷனை நாகை அழகியாரை சௌந்தரராஜ் திரு திரு நாகப்பட்டினத்தில் எழுந்தருளிக்கும் சௌந்தரராஜ பெருமானை, நாகப்பட்டினத்தில் எழுந்தருளி இருக்கும் சௌந்தரராஜ பெருமானை கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன், திருமங்கை நாட்டிற்கு வேந்தன். அது கன்னி நன்மாமதில், அதாவது இளவி குன்றாத மதில், இன்னும் சிதிலமடையாத மதில் அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் மங்கை மன்னன் காமரு சீர் கலிகன்றி. இந்த காமரு சீர்னா என்ன அர்த்தம்னா படித்தவர்களால் ஞானிகளால் விரும்பப்படுகின்ற தன்மையுடையவர் காமரு சீர். காமரு சீர் கலிகன்றி திருமங்கையாழ்வார். குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை, இன்னிசையால் பாடக்கூடியது இந்த பதிகம் அப்படின்னு சொல்கிறார். திருமங்கையாழ்வார் டியூன் போட்டிருப்பார், அவரும் பாடியிருப்பார். ஆனால் இந்த காலத்தில் வரல, அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வரல.
புரிஞ்சல? குன்றா இன்னிசையால் சன்ன செஞ்சொல் மாலை ஏழிரண்டும் ஒரு ஒன்றும் வல்லார். 10 பாசுரங்களையும் வல்லவர்கள். மன்னவராய் உலகாண்டு, இந்த உலகத்தில் இருக்கும்போது அவன் மன்னவராக இருப்பான். மீண்டும் அவர் மீண்டும்னா அந்த டைம் இந்த ஆத்மா உயிரை விட்டு போன பிறகு வானவராய் மகிழ்வு இதுவரை நித்தியசூரிகளாய் போய் பரமபதத்தில் மகிழ்வோடு இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். இன்னும் கஷ்டம் இல்லை படிக்கிறது. அன்னமும் கேணலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை கன்னினன் மாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஒரு ஒன்றும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவராய் மகிழ்வெய்துவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.